சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு சிவகங்கை கிழக்கு மாவட்ட மருத்துவ அணியின் சார்பாக காரைக்குடி இந்திய மருத்துவக் கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த முகாமினை தமிழக வெற்றி கழகத்தின் கிழக்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் டி.கே. பிரபு முகாமை துவங்கி வைத்தார். இந்த முகாமில் கண், இருதயம், நுரையீரல், பொது மருத்துவம் போன்ற 10க்கும் மேற்பட்ட பல துறைகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கண்தான முகாமில் கட்சியில் தொண்டர்கள் கலந்து கொண்டு தாமாக முன்வந்து 40க்கும் மேற்பட்டோர் தாமாக முன்வந்து தன் கண்களை தானமாக வழங்கினர். கண்தானம் செய்த நபர்களுக்கு மருத்துவ அணியின் சார்பாக டாக்டர் பிரபு பாராட்டுகளையும் சான்றிதழும் வழங்கினார். மேலும் இந்த முகாமில் தனியார் கண் மருத்துவமனையின் சார்பாக இலவச கண் பரிசோதனையும் நடைபெற்றது. ஒரே இடத்தில் 10க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டு அனைத்து வகையான நோய்களுக்கும் ஆலோசனை வழங்க இருப்பதால் இதனை பயன்படுத்திக் கொள்ள அதிகமான பொதுமக்கள் வந்து முகாமில் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு கண் தானம் சிறப்பு மருத்துவ முகாமினை தமிழக வெற்றி கழக சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் டி.கே. பிரபு அவர்களின் ஆலோசனைப்படி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஓகே மேடம், இருங்க.
வாசல் ஐ கேர் மருத்துவமனை சார்பில் டாக்டர் பிரபு அவர்களுக்கு சான்றிதழ் வழங்குவார்கள்.
அம்மா இருங்கம்மா. இருங்க சார், இங்கே போகலாம்.
ஃபஸ்ட்டு நிற்கிறேன்.
அண்ணா அண்ணா எல்லாம் இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க எல்லாரும்.
வா சங்கர், அப்பா அங்கிட்ட வரட்டும்.
ஆள் வந்துக்கிட்டே இருக்கே.
சங்கர் உங்க டேடி.
இங்கே பாருங்க சார் எல்லாம்.
நானே விழுதுடா நானே. சார்.
Thanks.
Madam.
அமைப்பின் சிற்பி பெரியார். ஈவேரா பெரியார் பகுத்தறிவு பகடகம், சமூக நீதிக்கான கலங்கரை விளக்கம். காமராஜர், கர்ம வீரர் காமராஜர், கல்வி வள்ளல், ஏழை எளியோர் வாழ்வின் ஒளி. அஞ்சலை அம்மாள், தென்னாட்டு ஜான்சிராணி அஞ்சலை அம்மாள், விடுதலை போரில்.
அவங்களுடைய உழைப்பு,
நானும் பார்த்துட்டு இருக்கேன், இந்த ஒரு 6 மாத காலமாக கடுமையான உழைப்பு மக்களுக்காகவும் நம் மக்கள் தலைவனுக்காகவும் இது பண்ணிட்டு இருக்காங்க. தளபதி சார்பாகவும் நம் பொதுச் செயலாளர் சார்பாகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இறுதியாக எங்கள் தலைவனின் நெஞ்சில் குடியிருக்கும் நம் மக்களுக்கும் காரைக்குடி வாழ் மக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இறைவனாலும் என் பெற்றோராலும் எனக்கு கிடைத்த இந்த வரமான இந்த பார்வை என் வாழ்நாளுக்கு பிறகு இன்னொரு உயிருக்கு அளிப்பதில் நான் மிக பெருமை அடைகிறேன். அது ஐ சர்ஜரி, ஐ டிரான்ஸ்பிளான்ட் முதல்ல எப்போ நடந்துச்சு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?